எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்னப்பா விஜய் சேதுபதி அவர்களே இப்படி ஒரு சொம்பா மாறிட்டீங்களே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொன்னாலும், எப்பா இதானப்பா கமல் சார் மாயாக்கு பண்ணாரு அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் வந்து உருட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான கிளாரிட்டி தான் இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் RANKING TASK ஆரம்பிச்சிருச்சா என்னையா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஷாக் ஆனாங்க. ஸோ அதனுடைய கிளாரிட்டியும் நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணுங்கள் மக்கள், லைக்கே பண்ண மாட்டீங்க, சரியா? பண்ணிடுங்க, சரியா? Sachana பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் ஒரு கேமர் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதாவது யாராவது ஒன்று வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டானாலே உட்காந்து கண்ணில் தண்ணி வச்சுண்டாள் அப்படின்ற மாதிரி ஆயிடுவார். ஸோ நேற்று விஜய் சேதுபதி வந்து அடித்த உடனே போய் பாத்ரூம் கிட்ட அழுவனு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அழுது, வெறும் ஆத்தா நீ போகையில போகையில அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழுவதும், இவர் இங்கிட்ட இருந்து விஜய் சேதுபதி நான் போகிறேன் போகிறேன் அப்படின்ற மாதிரி நேற்றே ஒரு நாடகம் வந்து பார்த்தோம் நம்ம. அதுலேயே அங்கிட்டிருந்து ஏஞ்சி முறைக்கிறது விஜய் சேதுபதி அப்படியே முறைக்கிறது. அவர் ஏதோ ஒரு கேள்வி கேட்டிருந்தார் மஞ்சரி கேப்டன்சி பற்றி. அப்போ திடீர்னு சாச்சனாக்குள்ளே போய் அவரை பேம்பர் பண்ணி உட்காந்துக்கோமா, பயப்படாமா, ரெஸ்ட் எடுமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாப்புல, மஞ்சரியை வந்து மதிக்காமல் கிட்டத்தட்ட சாச்சனாக்கு சொல்லிட்டு. சரி, அதெல்லாம் பண்ணியிருக்காருல்ல, அட்லீஸ்ட் சாச்சனாவை குளிர வைக்கணும்ல. ஏன்னா ஒரு விஷயம் வந்து தப்பு பண்ணிட்டோங்கிறப்ப அடுத்த நிமிஷம் அவரை வந்து குளிர வைக்கிறதுக்கு சில விஷயங்கள் பண்ணணும். இப்போ ஹாட்டாக இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஏசி போட்டால் கூல் ஆகுதுல்ல, அந்த மாதிரி ரொம்ப ஹாட்டாக இருக்க மனசுக்கு நல்லா கூலிங்காக இருக்கிற மாதிரி சௌந்தர்யாவையும் ஜாக்லினையும் ரோஸ்ட் பண்ணி விட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாம் பாட்டில் மேட்ரு எடுத்தாங்களா? நான் சொன்னேன்னா ரோஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வந்துச்சா இல்லையா ஜாம் பாட்டிலில்? அதுவும் எப்படி மஞ்சரி வந்து என்ன சொன்னாங்கன்னா, யார் தேவையோ அதான் அவங்க வந்து எல்லாருக்குமே தேவைங்க, அது 7 பேருக்கு சாப்பாடுங்க. ஸோ யார் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கோ அவங்கள அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ வேணாம்னு சொல்லியிருக்கா. அது ஒரு ஒப்பீனியனாக சொன்னாங்க. அதை வந்து Sachana போட்டு கொடுக்குது. சார் மஞ்சரி தான் சொன்னாங்க இந்த மாதிரி நான் போனால் ஒழுங்காக பண்ண மாட்டேன், ஒப்பீனியன் வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க வந்து ஒப்பீனியன் வச்சுருந்தாங்க என் மேலே அப்படின்ட்டு. சவுண்டும் அதே மாதிரி தான், ஆர்வ கோளாறு அதிக பிரசங்கிலாம் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி போட்டு விட்டுருச்சு. சரி, அப்போ சவுண்டு வந்து ஷீஸ் டிஃபெண்டிங், அதாவது இல்லை சார் ஆக்சுவலாக அன்றைக்கி போனப்போ 2 பாட்டில் எடுத்துகிட்டு வந்தால், அதனால் இந்த வட்டம் நீ எடுத்துருப்பேன்னு சொல்லி நான் சொன்னேன் சார் அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே சொன்னேன் முதல் தடவை எபிசோட் ரிவ்யூ அந்த டைம் பண்ணும்போது சொன்னேன் தெரியுமா, ஜாம் பாட்டில் மேட்டரில் Sachana பக்கம் தப்பு இருந்தாலே விஜய் சேதுபதி கேட்பார். இத்தனைக்கும் Sachana பக்கம் மட்டும் தப்பு கிடையாது, அது ஜாக்லினும் தப்பு, அண்ட் the same time அன்ஷிதாவும் தப்பு. அதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும்ல. இப்போ ஒரு ஹோஸ்டாக இருக்கும் என்ன பண்ணணும்? அன்ஷிதா நீங்கள் அவங்ககிட்ட பேசுனீங்க, உள்ளே போய் ஏன் எடுத்தீங்க? இல்லை சார் நான் கேட்டேன் சார், அவள் எடுக்கலன்னு சொன்னால் நான் எடுத்தேன். அப்போ Sachana நீங்கள், நானும் போய் உள்ளே போனேன் சார், அந்த மாதிரி எடுத்தீங்களாக்கான்னு கேட்டாங்க என்கிட்ட. எடுத்தியா சாச்சனான்னு கேட்டாங்க அன்ஷிதா, நான் எடுக்கலக்கான்ட்டேன், அதனால் அவங்க எடுத்துட்டாங்க. அப்போ அவங்க எடுத்துட்டாங்கிற உங்களுக்கு தெரியாது, நீங்களும் எடுத்துட்டீங்க. ஆனால் பேஸ்ட் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் எடுக்கணுன்ட்டு. அப்போ Sachana தான் எடுத்துருக்கணும், ஏன் அவ்வளோலாம் எடுக்கல அப்படிங்கிறது. இதே மாதிரி தான் சர்க்கரையும் எடுத்தாங்க, தேங்காவும் எடுத்தாங்க. தேங்காவும் 2, சக்கரை பாக்கெட் 2.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியே எடுத்துட்டதுனால இப்போ மூணு பேரும் தானே ஒன்றா ரோஸ்ட் பண்ணணும். அப்போ எதுக்கு விஜய் சேதுபதி அந்த இதை பார்த்தாரு? அந்த ஒரு இது இருக்குல்ல, எல்லாத்துக்கும் அந்த ஃபீல் இருக்கும்ல, யோசிச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து அப்போ உங்கள் மேலே ஒப்பீனியன் இருந்ததுனால தான் நீங்கள் வந்து சாச்சனாவை அப்படி பேசியிருக்கீங்க, மற்றபடி அவருடைய தவறு எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு பிராண்டை பண்ணிவிட்டு அவர் பாட்டு கிளம்பிட்டார். சரி, எல்லா சட்டையிலும் 7 14 இருந்துச்சுல, அது என்னது 7 14 அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ ரேங்கிங் டாஸ்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது 14 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்சிதாக்கு 3 இருந்துச்சு அந்த போர்டு. ஸோ யார் யாரெல்லாம் 7 14 ஏதோ ஒரு டாஸ்க் வந்து ஆடிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதில் ஒரு டீமாக பிரிச்சிருக்கலாம், மேபி 7 இந்த சைடில் ஒரு டீம், 14 ஒரு டீம் அப்படின்னு பார்த்தா அன்சிதா வந்து 14 எப்படி இருப்பாங்க? ஸோ மேபி ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இவங்கள. இதில் யாராவது 7 14 வந்து சொல்லணும். 7லேருந்து அட்வான்ஸ் பண்ணுறது, 14லேருந்து அட்வான்ஸ் பண்ணாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து ஏழெல்லாம் அட்வான்ஸ் பண்ணவங்களை வந்து 7 கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறவங்கள 14 கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்களே 3 வச்சுருந்தாங்க. ஸோ இது ரேங்கிங் டாஸ்க் கிடையாது, இது வந்து சும்மா ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ரேங்கிங் டாஸ்க் இந்த வாரம் முடிஞ்ச உடனே தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் தான் எக்ஸாக்ட் வாரம். இந்த மண்டேலேருந்து டியூஸ்டேக்குள்ளே ஒரு ரேங்கிங் டாஸ்க் வச்சு இந்த வீட்டை வந்து கோட்டை அழித்து முதல்ல ஆட சொல்லி வேறு லெவலில் பண்ணாதான் இவனுங்க வந்து திருந்துவானுங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சரியா? இது ஒரு பக்கம். அடுத்து கம்பேக் சேனாபதி கோபேக் சேதுபதி அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்தளவுக்கு விஜய் சேதுபதியோட சொம்பு தாங்க முடியல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. உங்களுடைய கருத்துக்கு சொல்ல மீண்டும் சந்திப்போம்.